வட்டுவன் கோவில் முடியாமல் விட்ட கைலாசம். விஞ்ஞானிகள் கூட புரியாத அதிசயங்களை நம்ம தமிழர் செதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதற்கான மிகப்பெரிய சான்றுதான் கழுகுமலையில் இருக்கும் வட்டுவன் கோவில். ஒரு பாறை, அந்த பாறையையே மேலிருந்து கீழே வெட்டி ஒரு முழு சிவன் கோவிலை செதுக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த கோவில் முடியாமல் விட்டுவிட்டது. ஆனால் முடியாமல் போனாலும் கூட அந்த சிற்பங்களின் அழகு, அந்த கலை நுணுக்கம் இன்னும் உலகத்தையே ஆச்சரியப்பட வைக்கிறது. பாண்டியர்களின் காலம் கிபி எட்டு முதல் ஒன்பது நூற்றாண்டு. இங்கே வாழ்ந்த சிற்பிகள் டைமண்ட் கட்டிங் கூட இல்லாத காலத்தில் இரும்பு கருவிகள் மட்டும் கொண்டு பாறையை வெட்டி ஒரு கோவிலை செதுக்க ஆரம்பித்தார்கள். அவர்களது கனவு தமிழ்நாட்டிலேயே இல்லாமல் உலகிலேயே அதிசயிக்க வைக்கும் கோவில் உருவாக்குவது. ஆனால் ஒரு புராணக் கதையோட இன்னொரு பக்கம் இருக்கிறது. செதுக்கிய சிற்பி தன் மகனுடன் வாதம் போட்டான். என் கோவில்தான் சிறந்தது என்ற தந்தை, என் வேலைதான் சிறந்தது என்ற மகன். அந்த வாதம் கோபமாக மாறி அந்த கோவில் முடியாமல் போனதாம். இன்று உலகத்திலேயே இன்கம்ப்ளீட் கைலாச டெம்பிள் என்று சொல்லப்படுவது இந்த வட்டுவன் கோவில்தான். முடியாமல் போனாலும் கூட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம கலைத்திறமை, நம்ம அறிவியல் அறிவு, நம்ம ஆன்மீகம் எவ்வளவு உயர்ந்தது என்பதை சத்தமில்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதுதான் Kalugumalai வட்டுவன் கோவில், முடியாத கைலாசம், ஆனாலும் நித்திய அதிசயம்.